மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நம் வாழ்விலே நாம் முன்னேறுவதற்கு ஒரு சில செயல்பாடுகளை, ஒரு சில திட்டங்களை நாம் மேற்கொள்ளும் போது நேரம் பார்ப்பது என்பது முக்கியமாக நமது இந்திய நாட்டிலே, இந்திய கலாச்சாரத்திலே அதிகமாகவே இருக்கிறது. சில காரியங்களை செய்வதற்கு நேரம் சரியில்லை என்று அடிக்கடி நாம் சொல்வதை கேட்டிருக்கிறோம். அப்படித்தான் நான் இருக்கின்ற அந்த பகுதியிலே ஒருவர் ஒரு சிறிய கரும்புச்சாறிலிருந்து வெல்லம் காய்ச்சுகின்ற அந்த தொழிலை ஆரம்பிக்க விரும்பினார். அதற்கான பொருட்களை எல்லாம் வாங்கி கொண்டு வந்து போட்டு அங்கே ஒரு ஆலை ஒன்றை நிறுவுவதற்கான பணியில் ஈடுபட்டார். ஒரு 6 மாதம் கழித்து திரும்பவும் நான் அந்த பக்கம் போகும்போது அவரை கேட்டேன், எதுவுமே நடக்கலையே, எனக்கு நேரம் சரியில்லைன்னு சொல்லிட்டாங்க, அதனால் இன்னொரு 2 மாதம் காத்திருந்து அப்புறம் தான் அதை நான் தொடங்கணும் அப்படின்னு சொன்னார். நண்பர்களே, இந்திய கலாச்சாரத்தில் இப்படி ஒரு எண்ணம், நேரம் சரியில்லை என்பது இருக்கத்தான் செய்கின்றது. இங்கே எமர்சன் என்ற அறிஞர் கூறுவதை கேளுங்களேன். This time, like any other times, is a very good one if we but know what to do with it. நமக்கு இருக்கின்ற நேரத்தை, இந்த நேரத்தை, இந்த நிகழ்காலத்தை நாம் சரியாக பயன்படுத்துவது எப்படி என்று நமக்கு தெரிந்திருந்தால் இப்போது போலவே எப்போதுமே நல்ல நேரம்தான். நண்பர்களே, நேரத்திலே நல்லது கெட்டது என்று எதுவும் கிடையாது. நாம் இப்போது நம் கையில் இருக்கும் நேரத்தை நாம் சரியாக பயன்படுத்தினால், ஆக்கப்பூர்வமான காரியங்களுக்கு நாம் அதை பயன்படுத்தினால், முழு முயற்சியோடும் புத்துணர்ச்சியோடும் நாம் செயல்பட்டோம் என்றால் எல்லா நேரமே நல்ல நேரம்தான், எல்லா காலமுமே நல்ல காலம்தான். இந்த நல்ல நேரம் இல்லை, ஆனால் நான் இந்த காரியத்தை செய்யவில்லை என்று சாக்கு போக்கு சொல்லிக்கொண்டு காலத்தை கடத்தாமல் எல்லா நேரமும் நல்ல நேரமே என்று உணர்ந்து செயல்பட உங்களை அன்போடு அழைக்கின்றேன். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.